கும்பகோணத்தில் டிகிரி காஃபி எப்படி ஃபேமஸோ அதே மாதிரியே இந்த கடப்பாவும் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான டிஷ் கூட. இது இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு குக்கரில் அரைக்கப்பளவு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இன் பிட்வீன் ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடியிலேருந்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இது கூட பட்டை இருந்ததுன்னா கூட ஒரு சின்ன துண்டு அளவு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து கசகசா, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு மட்டும் செப்பரேட்டாக எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மசிச்சு வச்சுக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பட்டை, இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 2 குட்டியாக இருக்கக்கூடிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து இந்த இதுலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் வந்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1 மினிட்ஸ்லேருந்து 2 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். இதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொதி கொதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கலவையை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடப்பா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். பட் நாங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றது தான் எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழைலாம் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா தயார். இதை இட்லி, கல் தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் இந்த கடப்பா கூடயே கேரட், பச்சை பட்டாணிலாம் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்க்குறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அந்த பருப்பு வேக வைக்கும் போது அது கூடயே சேர்த்து பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட்டை நார்மலாக நீங்கள் எப்போதும் போல் சேர்த்துக்கலாம், இல்லை பாயில் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care. And நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும்.